தீர்வோமென வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விவசாயி ராஜன் நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை சபா மதுரை சபா பிரதர்ஸ் இருள்ராஜ் வைனே சார்பாக கல்லல் வி எம் கே நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரக்கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வு
மேலும் இந்த மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக ஆர் எஸ் பயலுக விவசாயி ராஜன் அவர்களது நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் காலையா, ஒரு காலையா, கட்டுடர் மேரியா, ஐயன் வெள்ளத்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டா.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
இந்த ப்ளூ கலர் வயர்ல எடுத்து வருதுனே பார்த்து.
கைத்தட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலர் எடுத்து அசராம நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
தேனூர் மண்ணுதா எங்க ஊரு,
கட்டப்புள்ளி கருப்பன் துணையோடு சுந்தரவல்லி அம்மன் அருளோடு ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்குது பார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறங்கொண்ட ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சபா பிரதர்ஸ் இருள்ராஜ் வைனே சார்பாக கல்லல் வி எம் கே நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரக்கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வமென ஒரு நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த கடுமையான போட்டியிலே வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கும்,
நரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டா,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் எத்தனையோ ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்வட்டு சொல்லும் மாட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
இந்த தேனூர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
சிலுக்க வைக்கின்ற ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா? மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவுக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் அவுக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை சபா பிரதர்ஸ் இருள்ராஜ் வைனே சார்பாக கல்லல் வி எம் கே நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரக்கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வமென ஒரு நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி புகழை நிலைநாட்டிய சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள சிவகங்கை மாவட்டம் ஐஓபி காளையா கோவில் ஐஓபி பாலா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க சிவகங்கை மாவட்ட செயலாளர் பிரபல வடமாடு புகழ் குழந்தை காலையினுடைய உரிமையாளர் அன்பு அண்ணன் ஐஓபி பாலா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை
அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க மாநில செயலாளர் ஆவாரங்காடு சேங்கை மாறன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்பட்டு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்ட போவது காளையா?
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேர சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
கைதட்டுங்கள், சீட்டிடுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீர
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
அழைப்பிதனை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தேனூர் மல்லிகை கடை அப்துல் ரஜாக் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்பட்டு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தேனூர் கட்டப்புலி கருப்பர் துணையோடு சுந்தரவள்ளி அம்மன் அருளோடு வடமாடு புகழ் ஆர சிப்பாய் படைத்தளம் சார்பாக நடக்கின்ற தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சபா பிரதர்ஸ் இருள்ராஜ் வைனே சார்பாக கல்லல் வி எம் கே நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரக்கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மருந்து சகோதரர்களுக்கு பெருமை சேர்த்திட, கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டி
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா,
ஒரு காலையா கட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நாடு போற்றும் நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட, இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவுக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் அவுக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. கைத்தட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டங்கள் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும்
தான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தேனூர் மண் களத்திலே காலையும் சில்லு சில்லுக்குது.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா, சில்லுப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் வழக்கறிஞர் சேங்கை மாறன் சார்பாக
வெட்டுவெளி முந்தன் கோவில் அதீரா காளை
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக
ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை சண்டிய சீட்டர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து.
வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம் மூக்கம் அள்ளி தந்திட மாட்ட விட்டுருங்க சேப்பாருங்க.
அப்ப அப்ப மாட விட்டுருங்க, அப்ப மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப மாட விட்டுருங்க.
அப்ப சிவகங்கை வாங்கப்ப சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் வழக்கறிஞர்.